Marxist communist கட்சியின் புதிய பொதுச் செயலாளராக கேரளாவைச் சேர்ந்த எம் ஏ பேபி தேர்வு. மதுரையில் நடைபெற்ற கட்சியின் அகில இந்திய மாநாட்டில் தேர்வு. ஆப்பிரிக்க நாட்டு கடற்கொள்ளையர்களை அடக்க ஏமன் வளைகுடா புறப்பட்டுச் சென்றது இந்திய போர்க்கப்பல் சுனைனா. இந்தியாவுடன் ஒன்பது நாடுகளைச் சேர்ந்த வீரர்களும் ரோந்து பணியில் பங்கேற்கிறார்கள். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் முன்னூறு வீடுகள் கொண்ட கலைஞர் நகர் புதிதாக அமைக்கப்படும். உதகையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க இருபது கோடியில் பன்னடுக்கு கார் நிறுத்துமிடம். அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஆறு புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாடு பாதிக்காது என்ற உறுதிமொழியை பிரதமர் மோடி வழங்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தல். வக்ஃபு திருத்த மசோதாவை எதிர்த்து திமுக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் நாளை வழக்கு தொடரப்படும் என்றும் அறிவிப்பு. கடலின் நடுவே இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பாலம். பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார் பிரதமர் மோடி. நீட் தேர்வை ஒழிக்க ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத எடப்பாடி பழனிசாமி. நீட் விலக்கு தந்தால்தான் பாஜகவுடன் கூட்டணி என வெளிப்படையாக அறிவிக்க தயாரா? எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சவால். கேரளாவில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்க ஆபரேஷன் டி நடவடிக்கை தீவிரம். ஒரே வாரத்தில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரை கைது செய்து ஏழு கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் பறிமுதல். உதகையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பழங்குடியின மக்கள் பாரம்பரிய முறைப்படி வரவேற்பு. தோடர், கோத்தர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் பாரம்பரிய உடையணிந்து நடனமாடி வரவேற்றனர். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பெற்ற பட்டங்களை அங்கீகரிக்க புதிய விதிமுறைகள் பல்கலைக்கழக மானியக்குழு வெளியிட்டது. பிரதமர் மோடியின் தமிழ்நாடு வருகைக்கு எதிர்ப்பு. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கருப்பு கொடி ஏந்தி காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து முழக்கம். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. நீலகிரி, கோவை, ஈரோடு உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. அமெரிக்காவின் மத்திய மாகாணங்களை புரட்டி போட்ட சூறாவளி. கனமழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி பதினாறு பேர் பலி.
ஐபிஎல் தொடரில் ஹாட்ரிக் வெற்றி பெற குஜராத் அணி ஆயத்தம். ஹைதராபாத் அணியுடன் இன்று பலப்பரீட்சை.